ஹலோ மக்களே, welcome to Yasho Vlogs channel. இன்றைக்கி நம்ம green chilli mushroom எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
Green chilli mushroom செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் மஷ்ரூம்ங்க. உங்களுக்கு தேவையான சைஸ் இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மஷ்ரூம்க்கு ஈக்குவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆனியனை வந்து நல்லா நைஸாக பொடிசாக கட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் சில்லி வந்து இதுக்கு கால்வாசி வந்து கட் பண்ணால் போதும். அப்புறம் தக்காளி ஒரு ரொம்ப ரொம்ப சின்னது இல்லைன்னா ஹாஃப் தக்காளி போதுங்க. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சால்ட்டு, சோம்புத்தூள், ஒரே ஒரு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, அப்புறம் மஞ்சள் தூள், அப்புறம் ஆயில் தாங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க செய்யலாம், எப்படி செய்யலான்ட்டு. கடாய் அடுப்பில் போட்டுக்கோங்க.
கடாயை போட்டுக்கணும்.
ஆயில் ஊற்றிக்கலாம், அதில் போட்டுக்கலாம். நல்லா இந்த பட்டையும் கிராம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்புத்தூள் போட்டுக்கலாம். சோம்புத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சில்லியை போட்டுடணும். இந்த டிஷ்ஷில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் சில்லியோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கும். லைட்டாக க்ரீன் சில்லி வதங்கினோன்னா நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் சில்லி வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக செய்கிறதுனால கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன் ஓரளவுக்கு. ஆனியனும் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சும்மா கால் ஸ்பூன் போட்டால் போதுங்க, ரொம்ப போடக்கூடாது. ரொம்ப போட்டால் அதோட ஃப்ளேவர் அதிகமாகிடும். இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிருச்சு. மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம மஷ்ரூம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்க்கு வந்து எடுத்தோடனே தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா மஷ்ரூம் வந்து தண்ணி விடும். மஷ்ரூம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி அது தண்ணி விட்டதுக்கப்புறம் பத்தலைன்னா நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி விடுங்க, இல்லைன்னா ட்ரையாக கூட அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சுருங்க.
இப்போ நம்ம மஷ்ரூம் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, அதில் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அப்படியே செம்மையாக சூப்பராக வந்துருச்சுங்க. கலர் கூட லைட்டாக அந்த அந்த க்ரீனிஷ் கலர் வந்துருச்சு. மஷ்ரூம் நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுவையான எம்மியான green chilli mushroom ரெடிங்க. இது ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். ரைஸ்க்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் செமி கிரேவியாக பண்ணிக்கலாம். இது நம்ம சைட் டிஷ்க்காக பண்ணதுனால நான் ட்ரையாக பண்ணியிருக்கேன். இதில் க்ரீன் சில்லியோட ஃப்ளேவர் தாங்க அதிகமாக தெரியும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் Yasho Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.